ரொம்ப நாள் கழித்து மலைத்தேன் எடுக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. நிறைய பேர் வந்துட்டு நம்மக்கிட்ட தேன் கேட்குறீங்க. நம்ம வந்து தேன் இல்லைன்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா சீசன் இல்லை. இனிமேல் தான் நமக்கு கொஞ்சம் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இனிமேல் வந்து ஹனி கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் ஏன் உங்களுடைய ஹனி வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குன்னு சொல்லி கேட்குறீங்க. நம்முடைய செந்தமிழ் ஹனிபி ஃபார்ம் இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் பாருங்கள். நாங்கள் எந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுக்கிறோம், எந்தளவுக்கு தேன் கிடைக்குது அப்படிங்கிறது தெரியும். அதனால தான் நாங்கள் அவ்வளோ இதாக ஏய் சவுண்டு போடாத சார், பறந்துட போகுது. அதனால தான் அவ்வளோ காஸ்ட்லியாக நாங்கள் கொடுக்குறோம். தேன் வந்து எந்த அளவுக்கு உற்பத்தி இருக்கோ அதை பொறுத்து ரேட் ஃபிக்ஸ் பண்ண முடியும். கம்மியாக இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்து அதிக ரேட்டு கொடுக்குறோம். பட் ஆனால் பியூராக இருக்கும். நம்ம பேஜை வந்து இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கனாலே தெரியும். ஸோ எந்த அளவுக்கு நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த மாதிரி ஹனி வந்து எடுத்துகிட்டு இருக்கேன்னு. இனிமேல் கொஞ்சம் வந்து நிறைய ரெகுலராக கிடைக்கும். வீடியோ வந்து க கண்டினியூஸாக பாருங்கள். தேன் கூடு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்குது. கொஞ்சம் ரிஸ்க்கான இடத்துல தான் இருக்குது. இதோ அங்கே ஜூம் பண்ணுற பாருங்க, அதான் அங்கே தெரியுதா? தேன் கூடு அங்கே இருக்குது. நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம், நானும் கேசவனும் மட்டும். மரம் வந்து பெரிய உருட்டு மரம். இதில் ஏறி அங்கே போகணும். அதேமாரி சல்லையும் வந்து சரியாக எடுத்துகிட்டு வரல. சின்ன சல்லையாக தான் கிடக்குது அங்கே ஒன்று. என்ன பண்ணுறதுன்னு இன்னும் ஒன்றும் புரியல. கூடு பெரிய கூடு, ஆனால் பலமான கூடு. அதான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். ஏன்னா நமக்கு சல்லை வந்து கிட்ட போகாத.
அப்ப நீ எப்படி ஏறுவ? நான் அங்க நின்னுட்டு இருந்தா இல்ல நீ ஏறி உட்காந்துக்கிறியா முத?
ஐயோ சரி, நீ ஃபஸ்ட் எங்கே நீ இங்கே ஏறி உட்காந்தியோ?
அப்படியும் பண்ண முடியாது. நீ எப்படி ஏறுவ?
இங்கே மரத்துல ஏறி.
நான் மரத்துல உட்காந்துக்கோ.
ஆமாம், அங்கேருந்து சல்லை பிடி, நான் அதுக்கப்புறம் ஏணி வச்சு ஏறிக்கிறேன்.
முதல்ல
என்ன பிளான் பண்ணியிருக்கோன்னா, இந்த மூங்கா தேக்கு மரம் இருக்கு இல்லையா, இந்த தேக்கு மரத்துக்கிட்ட நின்று இவன் கேஷ் இங்கிருந்து அங்கே போக ஈஸியாக போட்டுக்கலாம். கூடு பாருங்க, அங்கே தெரியுதுல்ல, அங்கே தெரியுதுல்ல, அங்கே போட்டுக்கலாம். இங்கே நின்றுட்டானா அவனுக்கு கொஞ்சம் எட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறி மேலே ஏறி அப்படியே இது பண்ண வேண்டியதான்.
நான் மேலே நின்று பார்ப்போம்.
இது கேஷ் சிம்பிளான ஐடியாடா. ஒரு கல்லை கரெக்டாக தூக்கி எறிஞ்சு ப
கரெக்டா போ. அது இது மேல அடிச்சுட்டுனா என்ன பண்றது சொல்லு?
அடித்தா ஓட வேண்டியதான். குச்சி எடுத்துட்டுமா?
இருங்க.
இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியும். நான் அங்கேருந்து கவர் பண்ணிட்டு சரியா தெரியல. இப்போ கேஷ் வந்து அங்கே தொங்கிட்டு இருக்கிறான். இப்போ அங்கேருந்து அவன் வந்து அங்கே புகை போடணும், சாத்தியமே இல்லை.
ஆ குச்சியோட
ஆ வெறுங்குச்சி தூக்க முடியும், பந்தத்தோடலாம் தூக்க முடியாது அவ்வளோ ஹீட்டுக்கு உன்னால நீ.
இல்ல, நான் இது மேல முட்டை வச்சிருவேன். நீ அப்படியே வச்சு புடிச்சுக்கோ.
சரி இரு, கூட்டுக்குள்ளேயோ குச்சை விட போகிறான்.
ஆ கரெக்டா இருக்கும்.
பந்தத்தோட தூக்க முடியுமா? பந்தம் வெயிட்டாக இருக்குமே.
இப்படி வச்சு விட்டுறேன்,
டேய் மரத்தாட்டாதடா,
இப்படி வச்சு விட்டுறேன்.
புகை இங்கே பாரு, காற்று இப்படி அடிக்குது. நீ அந்தாண்ட வைக்கணும். அப்போ
அப்படி இல்லைன்னா இங்க கொண்டு போய் இதை இதுல
ஆ அப்போ அப்படி வச்சாதான் அதுவும் புகை எப்படி போதோ தெரியல.
அப்படி போட்டு நான் கீழே இறங்கிக்கிறேன்.
ஆ
இது எப்படியும் முட்டை கொடுத்து நிற்கும்னு நினைக்கிறேன்.
இல்லையா, மரத்தில் ஏறிட்ட மேலே பயமா இருக்குது, என்ன பண்ணுறது தெரியல கூட. ஆ
மேலே பயமா இருக்குண்ணா.
கேசம் ஏறி வந்துட்டு இருக்கிறான். ஏய் எங்கடா ஏணி ஆட்டிடுற?
கீழே விழுவுற மாதிரி இருக்குதுண்ணா. மனம் எங்கேயோ கொண்டு போய் வச்சுட்டு வானத. இந்த குண்டா
எது ரிஸ்க்கோ அதை தான் நாங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். இதெல்லாம் ப
எங்கேயோ மாட்டி விட்டுறா திடீர்னு அடிப்பேன்.
இதெல்லாம் பண்ணக்கூடாது.
பேண்ட் போட்டால் இங்கெல்லாம் வேலை செய்ய.
குடோலு அடே என்றா நீ, நான் தான் பையன் எடுத்துட்டு நான் தடவை சொன்னேன்.
ஆடாடா கொடுவாள். அச்சோ பையன் அண்ணா அது நீ போனா நான் அப்புறம் எடுத்துறேண்ணா. நீ முதல்ல போய் உட்காருண்ணா.
இல்லைடா நான் போய்க்கிறேன்டா.
நீ ரெண்டையும் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறது
நான் ரெண்டுலையும் எடுத்துட்டு போகல.
கீழே விழுந்துட போகுதுண்ணா.
பயமா இருக்குதுடா.
நான் இங்கேருந்து போட்ட பேச போக இந்த மூலையில் நின்று இந்த பக்கம் நின்று.
இங்கிருந்து ஆ இங்கிருந்தா
ஆ நீ இப்படி போ, நான் அப்படி போயிடுறேன். ஆ நீ என்ன தெரியுமா பண்ணுற, இங்கே போய் உட்காரு மொத. ம்
ஏ காஞ்ச கவை இது பச்சை கவை இதுன்னு பார்த்து கலவை எல்லாத்து மேலேயும் வச்சிடாது.
ம்
பச்சை இங்கிருந்து போட்டுக்கலாமா போக?
அதான் நீ இன்னும் கொஞ்சம் முன்ன அது மேலே போய் உட்காரு. அந்த இதில் இங்கேருந்து எட்டாதுண்ணா, அதுதானே பிரச்சனை.
ஆ
இப்போ பந்தம் இருக்குதுல்ல, அந்த இடத்துக்கு நீ போய் உட்காந்து போட்டால் தான் போட முடியும்.
இங்கிருந்து அங்கே எட்டாது
ஆ எங்கண்ணா எட்டுது உனக்கு?
எட்டாதா?
எட்டாதுண்ணா. அப்படி இல்லைன்னா இங்கே போகணும்.
ம்
இந்த இந்த பெண்டாக இருக்குல்ல இந்த பக்கம், இந்த பக்கம் இங்கே இருக்குல்ல, அங்கே போய் உட்காந்து போட்டால் தான் போட முடியும்.
இங்கே
ஏன் போக முடியலையா?
போக முடியல, யோசிக்கிறேன்.
பாரு எது பக்கமாக இருக்குதுன்னு தெரிஞ்சு. இது தூரம்தான் இருக்கும். ம் இத்தனை கவை மறைக்குது.
வீடியோ கூட ஃபோன் கூட ஐயா இங்கே வந்துட்டு பார்த்து உஷாரா உட்காரு கேசவா.
ஆ இந்தா.
உடஞ்ச கவை இது உடையாத கவை இதுன்னு பார்த்து உட்காரு.
நான் பெரிய
அது இப்பயே வாங்கட்டுமா?
இல்லை முதல்ல நீ என்ன இருக்குது என்னன்னு சொன்னாதான்
தேன் இருக்கான்னு தெரியலடா. நம்ம என்ன அங்கே போகணுமே, அங்கே தேன் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அங்கே போகணும்.
முதல்ல என்ன
இந்த இது பிடி, இது உடச்சி விட்டு
ம் குண்டா எங்கேயும் போகாது இனிமேட்டுக்கு.
பிடிச்சிக்க, ஃபோன் பிடிச்சி ஓடிட்டு தான் இருக்கு, தொடச்சி விட்டு போடு.
ம் முத பாரு, எனக்கு கூடே தெரிய மாட்டேன். அச்சோ நான் வேறு இங்கே வந்துட்டேனா. பூச்செல்லாம் கிளம்பிருச்சேண்ணா. ஆனால் இப்போ அங்கே போகிறது தான் இருக்குது வேலை. நீ அங்கே போயிட்டீங்கன்னா நான் இங்கே நீ உட்காந்துருக்க இடத்துக்கு வந்துடுவேன்.
ஆமாம், ஆனால் அங்கே போகிறதுக்கு
அப்புறம் வீடியோ. ஐ ஆனால் இந்த கவையில் வச்சு விட்னாத. ஆ அப்படியே வச்சுட்ரு, அப்படியே வச்சு விட்ரு. எரியுது நல்லா. தேன் இருக்குதா இல்லையா?
தேன் இந்த மொழி தான் இருக்குது, எவ்வளோ இருக்குன்னு தெரியல.
நான் வேறு மேலே வந்துட்டேன், இல்லைன்னா எனக்கு தெரியும். புகைலாம் சூப்பர்.
அங்கே தெரியும், கிவையெல்லாம் தெரியுதுல்ல.
ஆ தெரியுது தெரியுது. கொஞ்சம் எல்லாம் மறைச்சிருக்கு.
அந்த கவையை மட்டும் கொஞ்சோண்டு உடச்சு விட்டீங்கன்னா தெரியும். என்ன நான் போட்டா?
போயிருவியா?
ஆ
பயமா இருக்குதா சார்?
அதான் படுத்துக்கிட்டே போங்கிறேன். ஆ அப்படி
அடுத்து இந்த கவை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் பரவாயில்லடா.
நீ அதெல்லாம் காலை வைக்காத, நான் ஒத்த கவையிலே போக ட்ரை பண்ணா அப்படி தான் போக முடியும்.
ம்
நீ நின்றுக்கிட்டுலாம் போவாதா?
மேலே ஒரு கவை இருக்கு, அதை பிடிச்சிக்கலாமான்னு பார்க்குறேன்.
ஆ நீ நின்றுக்கிட்டுலாம் போவாதண்ணா, கம்முன்னு இருந்தா ஸ்லிப் ஆகணும் காலை.
ம் இந்த மாதிரி பிடிச்சிக்கிறதுக்கு இருந்தா இந்த இதை பிடிச்சிதான் போய்க்கலாம்டா கேசவா.
சரி போய் பாரு, போய் பிடிச்சிட்டு அப்படின்னா அங்கே பிடிச்சிக்கோ.
ஆமாம்.
ம் அதெல்லாம் ஒடிச்சிடு. பார்த்துண்ணா காலை விருத்துக்க மாட்டேங்குது. போக முடியுதா?
ம்
டப்புன்னு பிடிச்சிக்கோ எங்கேயாச்சும். ஆ அப்படி பிடிச்சிக்கோ, பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. ம் சூப்பராக தெரியும். இது எல்லாம் எடுத்துட்டுட்டா வீடியோ ஆஃப் பண்ணிட்டு. ஏன்னா விளையாண்டுக்கிட்டு இருக்கா?
இல்லை பூச்சினா இது வரத்து நடத்தி விட்றேன்.
ஆ தேன் இருந்தாலும் சரி இல்லைண்ணா அறுத்துண்ணா.
ஆ
ஆ இந்தா அறுத்து விட்ரு. கீழே விழுந்தா கூட நக்கிக்கோ.
கூட கொடு.
எட்டுமா?
இரு இரு. எங்கட புகை வரல.
அதுதான் அறுத்து விடுங்கிறேன் சீக்கிரம்.
என்னன்னு அப்படியே பூச்சிருக்குடா.
பூச்சி இருக்குதா?
ஆமாம்
ஐயோ அப்பா. ஆ போடு போடு, புகை வருது. உடனே அறுத்து விட்டுண்ணா. ஏ பந்தம் கலந்துக்கிச்சாட்டுதா?
ஆமாம்,
ஆ
சுத்தமாக ஃபுல்லாக கழட்டிடுச்சு. தேனில் விட்டு போயிடலாமா?
ஆ அறுத்துட்றியா இல்லை அப்படியே விட்டு?
அறுத்து விட்றதான் பரவாயில்ல.
சிந்தா அறுத்து விடு டக்குன்னு. கடிக்க இது பண்ணாதுக்கு முன்னாடியே, அடைய அவெல்லாம் உட்காரத்துக்கு முன்னாடியே. ஆ அது போனால் போயிட்டு போட்டேன். இருந்தா நீ உட்காரத்துக்கு, அதான் உட்காரத்துக்கு முன்னாடி அறுத்து விட்டு அறுத்து விட்டு கொடுவாள் கீழே போட்டுரு.
அது இல்லை, கொடுவாள் வாங்கிக்கிறேன்.
தேன் இருக்குதுடா கேசவா, இந்த இதுல எல்லாம் இருக்குதுடா.
எவ்வளோ? சரி இருந்தால் என்ன பண்ணுறது இப்போ? அறுக்க முடியும், அறுத்து விட்டீங்கன்னா தான் பரவாயில்ல. பூச்சிலாம் உக்காருது. அறுத்துட்டியா?
ம்
தேன் இருக்கிற பகுதி இந்தா பூச்சி வேறு வந்து உட்காரணும்.
குண்டா எங்க?
என்னென்ன பண்ணுவ? பூச்சி.
நெருப்பு தீப்பி ஏன்டே இருக்கு.
ஆமாம், தேன் எவ்வளோ இருக்கும்?
தேன் கொஞ்சம் நக்கற அளவுக்கு தான் இருக்கும்.
சரின்னா அறுத்து விட்டால் மண்ணில் விழுந்துடும். அப்படியே லைட்டாக ஊற்றி விடு, எரியும். ஏன் நிற்க முடியலையா?
நிற்கலாம் முடியுது.
கொடுவாள் பாரு, இங்கே குண்டா எப்படி வாங்குவேன்? கொட்டுதா? நீ ஆட்டின ஆட்டுக்கெல்லாம் கலந்துக்குச்சு.
கம்பியோட தனியா வந்துச்சுடா.
கீழே போட்டுரு, கீழே போட்டுரு.
இல்லை இது பிடிச்சிக்கோ.
யா
இது எதோ பிடிச்சிட்டு வரதுக்குன்னா சாம வரத்து வரும்போது இப்படி
குண்டா என்ன எப்படி வாங்குவ? என்ன
குண்டா கைத்தை மட்டும் கூடி சால்ட்டி போட்டு நான் குண்டா எடுத்துக்கிறேன்.
நீர் வரேன்.
சேஃப்டிக்கு எல்லாம் ஒன்று கட்டிக்கணும்டா கேசவா.
சரி நீ புகை அமையங்காட்டி நீ எதுவும் பண்ண இல்லை. குண்டா கட்டிட்டு கையில் கூட அறுத்து அறுத்து போடணும். புகை எப்படி வருது பாரு இப்போ.
எனக்கு வந்து
தள்ளி விடு இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம்
வெறும் கூட்டம் தான் அறுத்து போடுறேன்னு நினைக்கிறேன்.
அறுத்து போடு, பார்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் தேன் இருக்கிறேன்.
அறுத்துட்டியா?
பார்த்து நின்னு.
ஆனால் தேன் இருந்துருன்னு வச்சுக்கோ, அருமையாக எடுத்துக்கலாம்.
ஆ ஆ
ஒரு மூணு நாலு கிலோ
பாரு, பூச்சியெல்லாம் வருது, உட்காருது உன் மேலே. அங்காட்டி வந்துரு. கொடுவெல்லாம் கீழே போட்டுரு, பைய மட்டும் கொடு. இது அந்த இதை பார்த்து.
வீடியோ ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சுல்ல வீடியோ
ஆ வீடியோலாம் நல்லா தான் வருது. ஆனால் நீ அறுக்கிறது அதெல்லாம் தெரியாது.
அறுக்கிற தெரியலன்னா போயிட்டு போய் கொஞ்சோண்டு தேனு நக்கற அளவுக்கு தருது.
நீ எடுக்கிறது
என்னத்த போய்
நீ எடுக்கிறதுலாம் நல்லா தான் வருது. அசிங்கி போச்சுண்ணா.
சரி நாங்கள் எப்படா வர்றது?
அட நீ வேற, அட தேன் குண்டா வேற. ஆ அவள் ஆ இப்படி வந்தால் வந்துடலாம்.
திரும்பி வந்தால் ஈஸியாக வந்துட மாட்டேங்குது.
பின்னாடியே உட்காந்துட்டு வந்தால் தான். நீ இங்கே வந்துரு மொத. ஆ அப்படி வந்து உக்காந்துக்கோங்க. ஆ இங்கண்ணா இப்படி கால் வைக்கிற? ஆ
ஏ இல்லை இல்லை, தே இந்த குச்சை கெட்டியாக பிடிச்சிட்டு நான்
ஆ இப்போ எனக்கு அவுத்து கொடுக்குறியா? இந்த பக்கம் கீழே விட்டு போகுமா போகாதா?
கீழே விட்டாலும் போகாது, கவுரு போகாது.
கயிறு எட்டாது. தேன் இல்லாம இப்படி போராடுறோம்.
வேற இவ்வளோ தேன் சும்மா ஒரு நக்கிற அளவுக்கு ஆகும். சரி ஆட்டி கொடுக்குறேன். ஆ வாங்கடா.
ஐயோ,
ஆ
இந்த நக்கரை தேனை எடுக்கிறதுக்கு உசுருக்கு போராடுறோம்.
இவ்வளோ சிரமம். நீங்கள் கேட்குறீங்க என்னோட ஹனி ஏன் காஸ்ட்லியாக இருக்குது, ஏன் இவ்வளோ ரேட்டு கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நக்கிற அளவுக்கு தான் தேன் இப்போ எடுத்திருக்கேன். அதை எடுக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம்னு சொல்லி.
இங்கேருந்து விட்டா போமா?
அது இறங்கிக்கிழமை போங்க வையே அந்த நிற்க கால் விற்க வச்சிருக்கிற இடத்த
போமா?
இப்போ தெரியும் நாங்கள் ஏன் ஹனி வந்து இவ்வளோ காஸ்ட்லியாக கொடுக்குறோம் அப்படிங்கிற பாருங்க.
பூச்சிலாம் வருது பாரு.
நக்கிற அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இவ்வளோ நேரம் தேன் எடுத்தது நான் பா என்னை பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கவையில் நின்றுக்கிட்டு எவ்வளோ இதாக போய் எடுத்திருக்கேன்னு. ஆனால் தேனில் ஒரு ஒரு கிலோ தேன் இருந்தாலும் கொஞ்சம் எங்களுக்கு திருப்தியாக இருந்திருக்கும். பட் தேன் இல்லாமல் போச்சு. திரும்ப அப்படி இந்த போசி காமிச்சிட்டு காமி இப்படி.
இரு.
அவ்வளோதான், கஷ்டப்பட்டு ஏறி இது பண்ணியாச்சு. கேஷ் வந்து இறங்கிட்டு இருக்கான் பாருங்க. இந்த இந்த வாதில் போய் அதுக்கு மேல் வாதில் அங்கே போய் எடுத்தோம். ஆக்சுவலாக அப்பா நானாக பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எனக்கே ஒரு ப்ரௌடாக இருக்குது. பரவாயில்லடா, இவ்வளோ மரத்து இவ்வளோ பெரிய மரத்தில் ஏறி நம்ம தேனை எடுத்துட்டோம் அப்படின்னு. தேனை இறக்கி கொடுக்கட்டுமா? இந்த தேனை இப்போ வந்து கீழே இறக்கி கொடுக்கலாம். ஏன்னா நக்கிற அளவுக்கு தான் எடுத்திருக்கோம். பெருசாலாம் இன்னும் நம்ம இருபது கிலோ முப்பது கிலோலாம் கலெக்ட் பண்ணல. ஆக்சுவலாக ஒரு கிலோ கூட இல்லை, நக்கிற அளவுக்கு தான் இருக்குது. பிடிச்சி கேஸ் வா. ஏய் வெற்றி வெற்றி வெற்றி.
இந்த தேனை எடுக்கிறதுக்கு உசுரை பண்ணி வச்சிருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி இந்த தேன் எடுக்கிறது உசுரையே பணைய வச்சுட்டோம்பா சாமி.
காக்கெல்லாம் கூட இல்லை.
தேனுடைய மதிப்பு மக்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஆக்சுவலாக என்னோடய ஹனி வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லிங்க. இனிமேல் இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அப்பா சாமி, இந்த மாதிரி எப்படி கிடைக்கும்?
ஸோ மக்கள் வந்து நிறைய பேர் இந்த வடக்கன்ஸ் வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க, ஒரு கூட்டு ஐம்பது கிலோ முப்பது கிலோன்னுலாம் சொல்லி. பட்டு அதெல்லாம் வந்து எந்தளவுக்கு நம்பி யாரும் இல்லை வாங்கி சாப்பிட்றீங்களோ தெரில. பட் இதை பாருங்கள், நாங்கள் இவ்வளோ ரிஸ்க்காக எடுத்து இவ்வளோண்டு தேன் தான் கிடச்சிருக்கு. இனிமேல் ஆனால் இனிமேல் சீசன் கொஞ்சம் இனிமேல் கொஞ்சம் நல்லா கிடைக்கும், பார்க்கலாம்.
இதை கூட கொஞ்ச நேரம் விட்டுருந்தா.
ஸோ எடுத்துட்டோம்பா. இந்த மாதிரி அதே மாதிரி மக்கள்கிட்ட கொஞ்சம் இதாக இருக்குது. எப்படின்னா இதை இந்த மாதிரி ஆக்சுவலாக சாமி வச்சுருக்காங்களே, சாமி மரம் தேன் எடுக்கக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இது வந்து ஆக்சுவலாக இந்த மாதிரி இருந்தால் வீட்டுக்கு, இது ஆக்சுவலாக வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. மனிதர்களுக்கும் ம-, மனுஷங்களுக்கும் தொந்தரவு, ஆடு மாடுகளுக்கும் தொந்தரவு. இது மாதிரி எடுத்து விட தான் பரவாயில்ல. இது வந்து நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பக்கத்தில் வந்து இது ஆக்சுவலாக சாமி மரம் தான் பாருங்கள். இந்த மரத்தை தான் நம்ம வந்து ஏறி எடுத்தது. சாமி மரம்லாம் எடுக்க வேணாம் அப்படிலாம் சிலர்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஆ.
இது.